எனக்கு இந்த இப்பதவியை அளித்த டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்கள் சின்னவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து துறை அமைச்சர் பெருமக்களுக்கும் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் துறை அமைச்சர் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மா மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் கார்த்தி அவர்களுக்கும் தெற்கு மண்டல செயலாளர் மற்றும் வடக்கு மண்டல செயலாளர் அண்ணன் முருகேஷ் தளபதி முருகேஷ் அவர்களுக்கும் தொண்டாமுத்தூர் ரவியன் அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் துணை மேயர் ஆணையாளர் துணை மேயர் மண்டல தலைவர்கள் நிலைக்குழு தலைவர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சி அலுவலர்கள் எங்களை எல்லாத்துக்கும் மேலே கட்சியின் வந்து பொறுப்பாக அவங்களோட பணிகளை செஞ்ச எங்களோடய கட்சி உடன்பிறப்புகள் அனைவருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியையும் அரசு துறை சார்ந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க நான் இப்போ தான் பொறுப்பேற்றிருக்கேன் இன்னும் கோவில் என்னோடய வாட பற்றி தான் எனக்கு முழுசாக தெரிஞ்சிருக்கும் நான் இனி ஒவ்வொன்றா வந்து எல்லாரோடையும் நான் கலந்து ஆலோசித்து எது அவசியம் எது அவசரம் இதெல்லாம் வந்து எல்லாரோடைய சொல்லுக்கும் நான் செயல்படுவேன் நல்ல வழியாக வந்து கான்சென்ட்ரேட் முக்கியத்துவம் கொடுத்து எது முக்கியம் நான் இனிமேல் தானே பார்க்கணும் எனக்கு தெரியாது இல்லைங்களா நான் வந்து நான் உங்க விட்டு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தான் இனி உங்களோட நான் அதிகமாக பயணிப்பேன் நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன் என்ன செய்யறேங்கதான் நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன் அவங்களோட தேவைகள் என்ன நான் அறிஞ்சு அதெல்லாம் அறிஞ்சு நம்ம செய்கிறோம் சரிங்களா குடிநீர் பிரச்சனை உங்களுக்கு இப்போ நல்லா தான் போயிட்டு இருக்கேன் எல்லா <laughs> <laughs>